சென்னை பெருநகர வளர்ச்சி குழும துணை பொறியாளர் பாலமுருகன் கோயம்பேடு காவல் நிலையத்தில் இந்த புகாரை அளித்திருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய டெண்டர் தொடர்பான ரகசிய தகவல்களை கசியவிட்டதாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இணைப்பில் நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சுப்பிரமணியன் வணக்கம். இந்த புகார் தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணலாம்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய டெண்டர் தொடர்பான ரகசிய தகவல்களை வெளியிட்ட ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிஎம்டிஏ அதிகாரி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரில் தொழில்நுட்ப உதவியாளர்கள் பிரவீன்குமார், விவேக் ஆகியோர் மீது தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் டெண்டர் தொடர்பான ரகசிய தகவல்களை சமூக வலைதளம் மூலமாக வெளியிட்டது இவர்கள் தான் என சந்தேகம் இருந்திருக்கிறது. எனவே இவர்கள் இரண்டு பேரிடம் விசாரணை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற புகாரை துணை பொறியாளர் பாலமுருகன் என்பவர் சிஎம்பிடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகார் தொடர்பான விசாரணையை காவல்துறையினர் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். சைபர் கிரைம் போலீசார் உதவியோடு இந்த விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.